சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவாய நமக.
தலைவா போற்றி. நாவல் கொற்றார் மலர்கள் போற்றி போற்றி. பஞ்சபுராண தேவாரம். திருச்சிற்றம்பலம்.
கொண்டு போங்க, அங்க கொண்டு போய் வைங்க.
தோடுடைய செவியன் விடையேறி ஒருவன் ஹரிஜோதி காடுடைய சுடலை பொறி பூசியன் உள்ளம் கவர்கள் வண்ண ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பேடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானி வணங்குவேன். Thiruvasagam. மெய்தான் அரும்பி விதிர் விரித்து உன் பிறையார் மலர்ந்து உன் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உண்ணும் பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பின ஒன்றே உணர்வு சொல் கலந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்தை கொண்டேனே. அழிவளர் உள்ளத்தில் ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வத்து கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. மன்னுகள் இல்லை வளர்கண பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிச்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவன் எல்லாம் விளங்க அண்ணன் நடை மடவான் உமை போனடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மை வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மனசிலும் பணிவாழ்த்தி வணங்குவான். ஹர பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கு இந்த சபையில் கூடியிருக்கிற அருளாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்று அடியேன் பேச போகும் தலைப்பு திரு வைகை ஆற்றில் சைவ நந்தியனர். வைகை ஆற்று கரையில திருவாத ஊர்தனும் செழிப்புமிக்க ஊர்ல அமாத்தியர் மரபுல வந்து திரு இறைவன் அருளால ஒருத்தர் பிறக்கிறாரு. அவருக்கு பேரா திருவாத ஊரல் என்று பெயரிட்டனர். வாத ஊரல் எல்லா 64 கலைகளையும் வேதம் இது எல்லாத்தையும் 16 வயசுக்குள்ளேயே முழுதாக கற்று தேர்ந்தார். இவரோட திருவாத ஊரரோட சிறப்புகளை அறிந்த ஒருத்தர் வந்து அரிமர்த்தன பாண்டியன் போய் சொல்ல, அரிமர்த்தன பாண்டியன் திருவாத ஊரரை தனது சபைக்கு அழைத்து சில சோதனைகள் செய்து பார்த்தார். அதில் திருவாத ஊரர் வெற்றி பெற்றார். அதனால் அரிமர்த்தன பாண்டியன் திருவாத ஊரரை தனது முதல் மந்திரியாக்கி கொண்டார். சில காலம் கழித்து திருவாத ஊரர் இன்பத்தையும் ஒரு மாதிரி தான் இருக்கு, துன்பமும் ஒரு மாதிரி தான் இருக்கு. இதை கெடுக்கிற நம்மளுக்கு குருநாதர் எப்ப வருவாருன்னு சிந்திச்சுட்டே இருந்தாரு. அப்படி யோசிக்கிற நாள்ல வந்து குதிரை பந்தய காவலர்கள் 2 பேரும் வந்து அரசன் முன் வந்து வணங்கி சொல்றாங்க. என்னன்னா வந்து நம்மள்ட்ட குதிரைகளே இல்லை, எல்லாம் நோயுற்று போயிருக்கு, நம்மள்ட்ட குதிரை வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப அரிமர்த்தன பாண்டியன் வந்து திருவாத ஊரரை பார்த்து, நீங்க வந்து கருவூலத்தனுக்கு நிறைய பொன் பொருளை எல்லாம் எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போய் கடற்கரையில வந்திருக்கிற குதிரைகள்லாம் சிலவற்றை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. கருவூலத்திலிருந்து தேவைக்கு ஏற்ப பொன் பொருளை எல்லாம் எடுத்துக்கொண்டு பொன் பொருளை எல்லாம் ஒட்டகத்துக்கு மேல அனுப்பிச்சு விட்டு திருவாதவூரர் ஆலவாய் அண்ணலிடம் வேண்டாரு. என்னன்னா, இந்த எல்லா பொன் பொருளும் உங்களுக்கும் உங்களது அடியார்களுக்குமே செலவு செய்ய வேண்டும்னு வேண்டுறாங்க. அதுக்கப்புறம் திருவாதவூரர் பொற்சிறுகையில ஏறி கடல் திரை நோக்கி புறப்பட்டாங்க. போகிற வழியில வந்து திருப்பெருந்துறைன்னு ஒரு ஊர் அடைந்தது. அந்த ஊர் அணுக அணுக திருவாதவூரர் மனது மகிழ்ச்சி அடைந்து ஆனந்த கண்ணீர் துளிக்கிறாரு. அதை பார்த்தோன்னே திருப்பெருந்துறையில குருந்த மரத்துக்கு கீழே சிவ எம்பெருமானே ஒரு குரு வடிவில தனது மாணவர்களுடன் கலந்துரையாடி கொண்டிருந்தார். அதை பார்த்த திருவாதவூரர் அந்த குருவிடம் சென்று வணங்கி உள்ளம் உருகினார். குருவும் தனது திருவடியை கரத்தனையும் அவரோட தலையில வச்சு தீட்சை அளித்தாரு. அதுல மகிழ்ச்சி அடைந்த திருவாதவூரர் தமது குருவை நல்லா பணிந்து பாடுறாங்க. அந்த பாடுறதை கேட்டு அவங்களோட குரு ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீ மாணிக்கம் போல பாடுற, அதனால இனிமேட்டு நான் உனக்கு மாணிக்கவாசகர்னு பேர் வைக்கிறேன்னு சொல்லி மாணிக்கவாசகர்னு சிறப்பு பட்டம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம்.